அருண் பிரபுவோட படங்கள்ல எப்பவுமே வந்து ஒரு அரசியல் இருக்கும், மக்கள் அரசியல். அது அருவியாக இருக்கலாம், வாழா இருக்கலாம். எப்படின்னா ஒரு படம் ரெண்டு படத்துலையுமே வந்து ஒரு நுட்பமான அரசியல் பேசுவார். நான் முதல் முறையாக வெளிப்படையான ஒரு அரசியல் பேசி ஒரு படம் பண்ணியிருக்காரு. ஏன் கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு 2.5 மணி நேர அனுபவம் தான் வந்து சக்தி திருமகன். இந்த படம் மக்கள் நிச்சயமாக கொண்டாடக்கூடிய படமாக மாறும். முதல் வாரம் நல்ல டாக் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ரெண்டாவது வாரத்திலிருந்து இது ரொம்ப பெரிய வெற்றியை நோக்கி நகரும் நான் நம்புகிறேன். நிச்சயமாக வந்து இந்த படம் வெற்றி அடைகிற ஒரு பெரிய வெற்றி விழாவை நம்மெல்லாம் எதிர்பார்க்கலாம். இதை தயாரித்த இது ரொம்ப துணிச்சலான முயற்சி. ஸோ அரசியல் பேசுறது அவ்வளோ ஈஸி இல்லை. அரசியல் பேசுறதுக்கு பின்னால் நிறைய நோக்கங்கள் கற்பிக்கப்படும். அதெல்லாம் தாண்டி மக்கள் நல்ல அரசியல் பேசணுன்ற எண்ணத்தோடு வந்திருக்கிற இந்த படத்தை இயக்கிய, தயாரித்த, பங்கெடுத்த அத்தனை பேருக்கும் என் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.